ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு காலையில் சூப்பராக நம்ம பப்பாளி வெட்டலாமா? பப்பாயோட பொட்டானிக்கல் நேம் வந்து உங்களுக்கு நிறைய தடவை சொல்லி தந்துட்டேன், அதனால என்ன சொல்லி தர மாட்டேன். இருந்தாலும் சொல்லி தரேன். என்ன கேரிகா பப்பாயா அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி விட்டு கொஞ்சம் மேலண்டால் எடு.
இல்லையா? ஆ
தோல் மேலண்டால் எடு.
ம்
ஐயோ.
ஓகேவா? பப்பாளி தொலி எடுத்துட்டு பப்பாளியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஓகேவா? அது மாதிரி வெறும் வயிற்றுல நம்ம பப்பாளி சாப்பிட்டோம் அப்படின்னா குடலை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஸ்கின்னு க்ளோ ஆகுறதுக்கு மசாஜ் பண்ணுறதுக்கெல்லாம் அது என்ன செய்யும், யூஸ் ஆகும். ஆனால் இது தொலி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இருந்தாலும் நம்ம எடுப்போம். எங்கள் மம்மி தான் அது அழகாக எடுக்கும். அப்புறம் விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, விட்டமின் இ இருக்குது. சரியா? அது மாதிரி கன்சீவாக இருக்கிறவங்க வந்து பப்பாளி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல பழுத்த பழத்தை என்ன செய்யலாம், சாப்பிடலாம். சரியா? எப்படி பார்த்தீங்கன்னா பப்பாளி சூட்டை கலப்போம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பீரியடெல்லாம் ஒழுங்காக வராமல் இருக்கும் தெரியுமா? அவங்க வந்து பப்பாளி ஜூஸ் குடிச்சாக்கி அது வந்து பீரியடை கரெக்டாக வர வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்படி இவ்வளோ நன்மைகள் இருக்கக்கூடிய பப்பாளி பழம் உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தொலி எடுக்க எங்கள் அம்மா என்னை யாசுவா, அதனால் நான் உங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும் அழகாக நான் கட் பண்ணி எப்ப ஓகே, இதில் விதையே இல்லை. உங்களுக்கு இந்த பப்பாளி பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படி செலக்ட் பண்ணுங்கள். Thank you.